உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் ஒரு கார் காப்புறுதி நிறுவனம் எப்படி வந்து என்ன பர்சனலாக ஏமாற்றி இருக்கிறது, இது ஒரு விழிப்புணர்வுக்காக நான் அவங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த பிரான்ஸ் இருக்கிறவங்க பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த வீடியோ தேவையில்லை அப்படின்னு நினைக்கின்றவர்கள் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் புதிதாக வருவாங்க என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பகிர்வை வந்து முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. இது ஒரு விழிப்புணர்வுக்கான பகிர்வு. என்னுடைய கம்பெனியில் வந்து 2 கார் ஓடுது. ஒன்று நான் ஓடுற கார், இன்னொரு வந்து இன்னொரு டிரைவர், இன்னொரு ஆள் ஓடுற கார் உண்டு. இந்த காரில் வந்து நான் ஏற்கனவே இது சம்மந்தமாக வீடியோ போட்டிருக்கிறேன். அதாவது பின்னால் வந்து தட்டி போட்டு இங்கே வந்து ஃப்ரான்ஸ் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லாக்ருனே பொபினி எங்களுடைய தமிழர்கள் பிரதேசங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கார்களில் வந்து நீங்கள் பக்கத்தில் சீட்டில் வந்து பேக் வச்சுட்டு ஏதாவது போனீங்கன்னு சொன்னால் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பின்னால் வந்து காரில் தட்டுறது அல்லது வந்து காரில் குத்துறது, குத்தி போட்டு அதுக்கப்புறமாக வந்து நீங்கள் இறங்கி காருக்கு ஏதாவது நடந்து விட்டுதா அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது உங்களோட பேக்கில் எடுத்துகிட்டு ஓடுவாங்க, அல்லது பர்ஸ் இருந்தால் எடுத்துகிட்டு போவாங்க, டெலிஃபோன் இருந்தால் தூக்கிட்டு போவாங்க. இந்த விஷயம் வந்து இடம்பெறுறது இங்கே லாக்குர்னே, அதே மாதிரி இந்த லாக்குர்னே கஃபூர், லாக்குர்னே சந்தி, பொபினி, லூபூஷே, இந்த இடங்களில் வந்து இந்த விஷயம் நடக்கிறது வளமையான விஷயம். அதே மாதிரி என்னுடைய அந்த மட்ட காருக்கு வந்து இதே தான் நடந்தது. அதை வந்து டெஸ்லா கார், அதாவது கடைசி வந்து டெஸ்லா கடைசி மாடல், இப்போ வந்திருக்குன்னு கடைசி மாடல் காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் வந்து மோட்டார் பைக்கில் முட்டியாச்சு. முட்டின உடனே முட்டிட்டு இறங்கினா காரால் மோட்டார் பைக்காக தேய்ச்சாச்சு. இறங்கி பார்க்கின்ற பொழுது மோட்டார் கார் வந்து தேவைப்பட்டு போயிருக்கு. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் குறிப்பிட்ட நபர் வந்து இறங்கி அந்த மோட்டார் சைக்கிளை இடித்தவனிடம் வந்து போய் கேட்டுருக்குறாங்க, எங்கே எது இடிச்சிருக்க, எனக்கு வந்து கோஸ்தா அதாவது வந்து இன்சூரன்ஸை வந்து சைன் பண்ணி தர சொல்லி. அந்த நேரத்தில் அவனும் வந்து ஓமன்னு சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுது அவங்க பேசி கொண்டிருக்கின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் இந்த பேக் வந்து பக்கத்தில் இருக்கின்ற பொழுது இன்னொருவர் வந்து பேக்கை தூக்கிட்டு ஓடிட்டு அதுக்குள்ள வந்து விசாவில் வந்து எல்லாமே இருந்தது. நான் இது வேறொருவர் சொல்லி என்னோட இதில் வந்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். அது சம்மந்தமான விசா எங்கேயாவது கண்டீங்க, இந்த பொபினி சைட் லாக்டவுன் சைட்டில் வந்து கண்டீங்கன்னு சொன்னால் விசா, லைசன்ஸ், டாக்ஸி கார்டு எல்லாமே இருக்குது. யாராவது கண்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் எனக்கு வந்து என்னுடைய மெயிலுக்கு வந்து நீங்கள் கண்டெக்ட் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது, நான் வந்து எடுத்துக்கொள்கிறேன். சரி, இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது நான் இந்த ஆக்சிடென்ட் ஆகிட்டு கார், அதுக்கப்புறமாக அவங்க வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் ஓடிட்டாங்க 2 பேரும். போலீஸில் போனாச்சு, பொத்து பிளான் போட்டாச்சு. போலீஸ்ல இருந்து இது வரைக்கும் எந்தவித பதிலும் இல்லை. போலீஸ் வந்து நடவடிக்கை எடுப்பது போல தெரியவும் இல்லை. சரி, காவல்துறையினரும் வந்து பெருசாக அதை கண்காணிக்கிற நிலைமையில இல்லை. என்ன சொன்னால் இது வந்து இங்கே பிரான்ஸில் வந்து அநேகமான இந்த தமிழர்களுடைய பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று நாங்கள் நகைகள் போட்டிருப்போம், நல்ல டெலிஃபோன் வச்சுப்போம், நல்ல காரில் போகின்ற பொழுது அவங்களுக்கு தெரியும் எப்படியாவது மொழி சரியான வகையில் தெரியாது, எப்படியாவது அடிச்சு கிடிச்சிட்டு ஓடிடலாம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் அவங்க தட்டி போட்டு ஓடிடுவாங்க.
இது சம்பந்தமாக நான் குறிப்பிட்ட ஒரு காப்புறுதி நிறுவனம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வேலை செய்கிறதுனால இந்த காருக்கு வந்து கட்டாயம் காப்புறுதி போடணும். எங்களுடைய கார்கள் வந்து கிரெடிட்டில் இருக்குது. அதனால் ஃபுல் ஆப்ஷனில் இன்சூரன்ஸ் வந்து கட்டாயம் போட்டிருக்கணும். அதை விட நாங்கள் கிளியோன்ஸ், அதாவது வந்து கஸ்டமர், பின்னுக்கு இருக்கிற கஸ்டமருக்கு போடணும். அவங்களோட சாமானுக்கு இன்சூரன்ஸ் என்னென்ன பொருட்கள், அதாவது வந்து பேக்கில் வரும், சில பேக்கில் வந்து ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகின்ற பொழுது பேக்கில் இருக்கிற சாமான் பழுதாக போடணும். அப்படி இருக்கின்ற பொழுது அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து இன்சூரன்ஸ் போடணும். ஒவ்வொரு காருக்கும் வந்து 396 யூரோ, 400 யூரோ இன்சூரன்ஸ் காசு. மாதம் மாதம் 400 400 800 யூரோ இன்சூரன்ஸ் காசாக போகுது. 800 சொச்சம் 800 யூரோன்னு வச்சாலுமே 82 96 9600 யூரோ வருஷம் நான் இன்சூரன்ஸ் கட்டுறேன் ரெண்டு காருக்கும் சேர்த்து. இந்த நேரத்தில் இந்த கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு நான் இது சம்மந்தமாக கொன்ஸ்தா வந்து என்னட்ட இல்லை, ஒரு பக்கம் கொன்ஸ்தாவை நிரப்புறேன், ஒரு பக்கம் கொன்ஸ்தாவை நிரப்பிட்டு போலீஸ் ரிப்போர்ட் இருக்கிறது, என்னென்ன சாமான் இந்த காருக்குலேருந்து போயிருக்கு, அதுக்கான ஆதாரம் எல்லாமே வந்து போலீஸில் இருந்து இருக்கு, அதுக்குரிய ஃபெச்சூர் எல்லா பில்லும் இருக்கு, அதெல்லாம் சேர்த்து வச்சு நான் என்னுடைய கார் இன்சூரன்ஸுக்கு வந்து அனுப்புகிறேன். அனுப்புகின்ற பொழுது கார் இன்சூரன்ஸ் வந்து அந்த டாக்குமெண்ட்டை வந்து ஒன்றொண்டா ஏதோ அந்த ஆமை நகர்வது போல ஒவ்வொரு விஷயமா எடுத்து எடுத்து பார்க்குறாங்க. நானும் தொலைபேசி அடித்து அடித்து கேட்கின்ற பொழுது என்ன மாதிரி எங்களோட டாக்குமெண்ட் போகுதா, மெயில் தான் எல்லாமே அனுப்பணும், தொலைபேசி அடிச்சா நீங்கள் மெயிலில் அனுப்புவாங்க, மெயிலில் அனுப்பினா வந்து நான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்படி தான் நார்மலாக எல்லா இன்சூரன்ஸும் வந்து இப்படி தான் நடக்கும். முந்தி வந்து அப்படி இல்லை. நாங்கள் ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆகிட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் சைன் பண்ணணும்னு சொன்னால் ஒரு ஏஜென்ட்டில் கொடுத்தோம் சொன்னால் 3-4 நாளைக்குள்ளே அலுவல் நடக்கும், எக்ஸ்பர்ட் வருவார், பார்ப்பார், ஆக்சிடென்ட் ஆன விஷயங்கள் எல்லாமே பார்த்து ஓகே என்ன லாஸ்ட். இப்போ வந்து எல்லாமே வந்து அந்த கொரோனாக்கு அப்புறம் வந்து சரியான மந்த கதிலாம் செய்கிறாங்க வேலை. ஏனோ தானோன்னு காசு நீங்கள் இன்சூரன்ஸ் காசு கட்டலைன்னு சொன்னால் உங்களை இன்சூரன்ஸை ப்ளாக் பண்ணுறதுக்கு எவ்வளோ வேகமாக துடிக்கிறாங்களோ, ஆனால் இன்சூரன்ஸ் திருப்பி தர்றதுன்றது பெரிய ஒரு பிரச்சனையான விஷயம். சரி, விஷயத்துக்குள்ள போவோம். இப்படியே இருக்கின்ற பொழுது காருக்குள்ள இழந்த நாங்கள் இழந்த அந்த அவ்வளோ சாமானுக்கான பில்லுகள் கொடுக்கின்ற பொழுது ஒன்றுக்குமே வந்து பொருட்கள் தர மாட்டாங்க, ஒன்றுக்குமே வந்து காசு பே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியாச்சு. சரி, இது சம்பந்தமாக சரி காசு அதுகளுக்கு பே பண்ணாடி கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு பின்பக்கம், அது இது சம்பந்தமாக இதை திருத்துறதுக்கு அது இப்போ பெயிண்ட் அடிக்கிறதுக்கான இதுக்கான பேமெண்ட் என்ன மாதிரி அப்படின்னு கேட்கின்ற பொழுது, இல்லை நீங்கள் காரை வந்து கராச்சியில் கொண்டே விடுங்க, கராச்சியில் கொண்டே விட்டு கராச்சிலேருந்து தெவி எடுத்தாச்சு, தெவி எடுத்து தர சொன்னால் கராச்சிலேருந்து தெவி எடுத்து கொடுத்தா தெவி மெயில் பண்ணி தெவி போயிட்டு தான் இல்லையான்னு நாங்கள் தான் கால் பண்ணியும் கேட்கணும். ஏன்னா இன்சூரன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து அது ஏனோ தானோன்னு வேலை செய்கிறாங்க. சரி, அடித்து கேட்கின்ற பொழுது ஓ வந்திருக்கு ஃபைச்சு, நாங்கள் இன்றைக்கு தான் பார்க்க போகிறோம், நாளை சரி அப்படியே பார்த்து கொண்டு வந்துட்டு ரெண்டாம் நாள் கால் பண்ணி சொன்னாங்க, இந்த காருக்கு வந்து நீங்கள் வந்து பெனால்ட்டி காசு, அதாவது வந்து உங்களுடைய காரை வந்து இன்னொரு ஆள் அடிச்சிருந்தாலும் சரி, நாங்கள் எங்களில் பிழை இல்லாத பட்சத்தில் வந்து இன்னொரு எங்களுக்கு கொஞ்சம் சைன் பண்ணி தந்தால் அந்த பெனால்ட்டி காசு அவங்கள்ட்ட எடுப்பாங்க. அப்போ இந்த காசுக்கு வந்து இந்த பெனால்ட்டி காசை வந்து நாங்கள்லாம் பே பண்ணணும்னு சொல்லி சொன்னோம். அப்போ நான் கேட்டேன் வந்து இன்னொரு ஆள் இடிச்சிட்டு போன இன்சூரன்ஸுக்கு வந்து போலீஸ் ரிப்போர்ட் இருக்குது, எல்லாம் இருக்குது, எதுக்கு நாம் வந்து பெனால்ட்டி காசு கட்டணும் அவசியமே இல்லை. சரி, பெனால்ட்டி காசு எவ்வளோன்னு கேட்டால் 1500 யூரோ நாம் வந்து கட்டணும், 1500 யூரோ நான் கையால் கட்டணும். அதை விட ரிப்ரேஷன் காசு 600 யூரோ, பெயிண்ட் பண்ணணும், பெயிண்ட் அடிக்கிற காசு வந்து 600 யூரோ.
அப்போ 2100 யூரோ நான் கையால் கட்டி ஒரு கார் செஞ்சு எடுக்கிறதுக்கு இன்சூரன்ஸ் தேவையில்லை. அப்போ நான் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு திருப்பி கால் பண்ணி கேட்டேன். இல்லை பிரச்சனை இல்லை, நான் வந்து அந்த காரை வந்து நான் என் கையால் செய்து செய்து எடுக்கிறேன், நீ வந்து மிச்ச சாமானுக்கு மிச்சம் களவு போன சாமானுகள் அல்லது வந்து இந்த மிச்ச டாக்குமெண்ட்டுகள் இதுகளுக்கு வந்து ஏற்ற மாதிரி இந்த இன்சூரன்ஸ் வந்து காசு பே பண்ணீங்கன்னு சொன்னால் அதுக்கும் வந்து நாங்கள் காசு பே பண்ண மாட்டோம், அது வந்து எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ சரி, நாளை கஸ்டமருக்கு ஒரு பிரச்சனை நடந்து கஸ்டமர் வந்து ஒரு பரலிஸ் அதாவது கை கால் இழப்பு வந்தால் அதுக்கு காசு பே பண்ணுவீங்கண்டா பே பண்ண மாட்டோம். காரு கஸ்டமருடைய ஒரு டாக்குமெண்ட் இல்லாமல் போச்சு, அல்ல கஸ்டமருடைய பேக் வந்து களவு போயிட்டு, அல்ல கஸ்டமருடைய பேக்கில் இருக்கிற சாமான் ஆக்சிடென்ட் ஆகி உடைஞ்சிட்டேன்னு சொன்னால் அதுக்கும் பே பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்து எவ்வளவுத்துக்கு ஒரு சுத்துமாத்து வேலை வந்து இந்த இன்சூரன்ஸ் வந்து செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. காசு வேண்டுகின்ற பொழுது அவ்வளவு அவ்வளவு இன்சூரன்ஸ் போட போனீங்கன்னு சொன்னால் தெரியுமா, அவ்வளோக்கு கார் இன்சூரன்ஸ் சொன்னால் அவங்களுக்கு கமிஷன் கூட விரும்பி போடுவாங்க. ஆனால் திருப்பி கிளைம் எடுக்கிறது அவ்வளோ கஷ்டம். அதுக்கப்புறமாக சரி நான் இன்சூரன்ஸ் சொன்னேன், இதோட வந்து நான் இன்சூரன்ஸை வந்து இந்த வருஷம் அதாவது ஒரு வருஷத்துக்குள்ள வந்து கேன்சல் பண்ணணும், நான் இதோட இந்த இன்சூரன்ஸை நான் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறோம்னா, இல்லை இல்லை நீங்கள் அப்படி கேன்சல் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் இப்போ நீங்கள் டிக்ளேர் பண்ணிட்டீங்க என்னென்னு சொன்னால் இன்சூரன்ஸோட கிளைம் அந்த காருண்டா இன்சூரன்ஸ் காசு கூடும். நான் சொன்னேன் இன்சூரன்ஸ் காசு நான் உன்னோட வந்து காசு எடுக்கல, நான் வந்து காசு பே பண்ணேன். அப்படி இல்லைன்னா நீ இப்போ இன்சூரன்ஸ் ஸ்டாப் பண்ணேன்னு சொன்னால் இல்லை நாங்கள் வந்து அவங்க வந்து என்ன சொன்னால் நாங்கள் உசியருக்கு போடுவோம்னு சொல்லி இன்சூரன்ஸில் இருக்கிற விஷயம். ஸோ இது இப்படியே இருக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக வேறொரு கராஜில் போயிட்டு நான் காரை காட்டிக்கிறேன், இதை செய்கிறதுக்கு எவ்வளோ தேவைன்னு சொல்லி இங்கே இருக்கிறவங்க வந்து எங்களை பார்த்து ஏமாளியாக நினைக்கிறதா அளவுக்கு அதிகமான இந்த கராஜ்காரர்கள், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரபு மொழி பேசுகிறவர்களோ அல்ல கருவலோ யாரோ சீனாவோ யாரோ வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பார்த்தா இழிச்ச மாதிரி நினைக்கிறதாக்கும். அவர் சொன்னா நீ எனக்கு 300 யூரோ தான் நான் செஞ்சு தரேன்னு சொல்லி ஒரு பிஎஸ் வந்து பெயிண்ட் அடிக்கிறதுக்கு 150 யூரோ தான் அதனோட காசு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு. அநேகமான கடைகள் எங்கள் தமிழ் சகோதரர்கள் எல்லாமே செய்யணும். 150 யூரோ கொடுத்தோம்னு சொன்னால் ஒரு பிஎஸ் பெயிண்ட் அடிச்சு தருவார்கள். கொஞ்சம் விலை கூடின காருன்றதுனால வந்து சரி ஒரு நல்ல காஜில் அடிச்சு செய்வோம்னு சொன்னால் 300 யூரோ. சரி ஓகே. இது இப்படியே இருக்கின்ற பொழுது எனக்கு தெரிஞ்ச இன்னொரு கராஜில் வந்து அவங்களுடைய நான் நீண்ட காலமாக இந்த வாகனங்கள் நீண்ட காலமாக ஓடுறதுனால அவங்கள்ட்டையும் வந்து வேலை செய்ய போகிறது. அப்போ அவங்கள்ட்ட போயிட்டு திடீரெண்டு எதேச்சியாக போகின்ற பொழுது காரை கொண்டே காட்டுகின்ற பொழுது அவன் அந்த பெயிண்டை வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் ஒன்றுமே இல்லை, பொலிஸ் பண்ணிட்டு கட்டர் போட்டு அதுக்கு மேலே வானிசை அடிச்சிட்டு காசு வேணா நீ கொண்டு போ அப்படின்னு சொல்லி காரை தந்தாங்க. இல்லை நான் அப்படி இல்லைன்னு சொல்லி ஒரு 15 ரூபா காசு 25 ரூபா கொடுக்க 10 ரூபா எடுத்து 15 ரூபா எடுத்துட்டு 10 ரூபா காசு திருப்பி தந்தாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு கார் இன்சூரன்ஸால் செய்கிறதுக்கு எனக்கு 2100 யூரோ கிட்ட முடியுது. 1500 ரூபா ஃப்ரான்சிஸ் காசு, அதாவது தண்டப்பணம், 600 யூரோ ரிப்ரேஷன் காசு அவ சொன்ன ஹராஜில் நான் கொண்டே விட்டதுனால 2100 ரூபா முடியுது எனக்கு. இதையே வந்து நான் பிளாக்ல அதாவது வந்து சரி ஃபெச்சூர் இல்லாமல் சும்மா செய்கிறேன்னு சொன்னால் அதுக்கு வந்து 300 யூரோ கேட்குறாங்க. சரி, அது வந்து இன்னொரு ஹராஜ்காரன் நம்மளை ஏமாத்துறதுக்காக திட்டம் போட்ட சதி மாதிரி இன்னொரு இடத்துல கொண்டு போனால் அவன் காசே வேண்டாம் வந்து பொலிஷ் பண்ணி தந்து விடுறாங்க. இப்போ நீங்கள் 2100 ரூபாவை இழந்த செய்யாமல் சிம்பிளாக ஒரு ரூபா காசு செலவழிக்காம நான் சந்தோஷத்துக்கு கொடுத்த காசு 25 ரூபா சரி வச்சுட்டு நீ என்ன சொன்னால் அவன் இன்னொரு தடவை நாங்கள் போனால் அந்த வேலையை செஞ்சு தரணும். நமக்கு அவசரமாக நாங்கள் போகிறோம்னு சொன்னால் என்ன, எங்களோட வாகனங்கள் அடிக்கடி கீறுபடும், முட்டுப்படும், தேய்படும். அப்போ நான் கொண்டு போய் கொடுக்கின்ற பொழுது உடனே செஞ்சு தரணும். அவன் சொன்னால் இல்லை இல்லை பிரச்சனை நீ கொண்டு போகணும். அவன் உடனடியாக வந்து அந்த காசை வந்து வேண்டிட்டு அவன் என்ன சொன்னா நீ காஃபி குடியன்னு சொல்லி கொடுத்து போட்டு காரை எடுத்துகிட்டு வந்தேன். மக்களே, ஒரே ஒரு விஷயந்தான், இங்கே வந்து அவதானமாக இருங்க. எங்களை சுற்றுறதுக்கு நாங்களும் வந்து அவ்வளவு அனுபவங்கள் இருந்தாலும் எங்களை சுற்றுறதுக்கு, ஏமாத்துறதுக்கு, எங்களிடமிருந்து தட்டி பறிப்பதற்குன்னு சொல்லி ஒரு கூட்டம் செயற்பட்டு கொண்டிருக்கிறது. இது இன்சூரன்ஸ் மாதிரி, இது பேங்க் இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, கார் இன்சூரன்ஸாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு இன்சூரன்ஸ்களையும் வந்து இந்த விஷயங்கள் நடக்கிறது. இன்சூரன்ஸ் என்ன பொறுத்த மட்டும் ஃப்ரான்ஸில் வந்து இன்சூரன்ஸ் போடணும்னு வானது போடணும்னு சொல்லுவாங்க. இதை விலை உண்ண வாகனங்களை வாங்கி போட்டு இதுக்கு இவ்வளோ காசை கட்டிட்டு நட்டமாக லாபமானு யோசிச்சு பார்க்கின்ற பொழுது உண்மையில் உழைக்கிற காசு எல்லாத்தையும் அவங்கள்ட்ட கொட்டிட்டு பேங்கில் பேலன்ஸை பார்த்தா பேங்கில் பேலன்ஸை காணையில் ஜீரோவில் இருக்குது. அவங்க வந்து இன்சூரன்ஸ்காரன் நல்லா இருக்கிறான், கராஜ்காரன் நல்லா இருக்கிறான். நாங்கள் இரவு போல காரை ஓடிட்டு பேங்கில் ஒன்றும் இல்லாத நடு ரோட்டில் நிற்க வேண்டிய ஒரு நிலைமையில் என்ன போல நிறைய பேர் இருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். மீண்டும் இதுகள் போல் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.